ஹலோ மக்களே, இன்னைக்கு எபிசோட் நடந்த ஈவெண்ட்ஸ் கூட இன்ட்ரெஸ்டிங்கான சில அன்சீன் ஈவெண்ட்ஸையும் எடுத்து வச்சிருக்கேன், வாங்க பார்க்கலாம்.
Welcome to என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
எப்போவுமே டான்ஸ் ஆடிட்டு இருக்க மணி இன்னைக்கு வேக்கப் சாங் கூட டான்ஸ் ஆடலைங்க. ரவீனாவை மிஸ் பண்ணுறாங்களாம். குண்டு பையா மிஸ் you miss யூன்னு நிறைய டைம் சொல்லிட்டாரு இன்னைக்கு எபிசோட் ஃபுல்லாகவே. மார்னிங் டாஸ்க் ஒன்று வைக்கிறாங்க. அது என்னன்னா, இந்த பிக் பாஸ் வீட்டில் கற்றுக்கிட்ட எதை நீங்கள் வெளியே போயிட்டு ஃபாலோ பண்ணுவீங்க இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அப்படின்றதான் கேட்குறாரு பிக் பாஸ். தினேஷ் தலைவர் பாட்டை ஒன்று பாடி இதை தான் நான் வெளியே ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அண்ட் அர்ச்சனா எவ்வளோதான் அடி வாங்கினாலையும் அந்த ஹோப்பை விட்டுறக்கூடாதுன்னு தினேஷ் ப்ரோ கிட்ட இருக்க குவாலிட்டியை நான் வெளியே ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, விஷ்ணு கிட்ட இருந்து செல்ஃப் லவ் அண்ட் விசித்ரா கிட்ட இருந்து ஏஜஸ் ஜஸ்ட் நம்பர்னு கற்றுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ விசித்ரா ஃபேஸை பார்க்கணுமே, அவங்களுக்கு காதே கேட்கலையாங்க, அந்த மாதிரி தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. அண்ட் மணி பிடிக்காதவங்க கிட்ட கூட சகிச்சுட்டு வாழ கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா இருந்துச்சு கேட்கறதுக்கு. இன்னைக்கு நாள் ஃபுல்லாகவே தினேஷ், விஷ்ணு அண்ட் மணி மூணு பேரும் சேர்ந்து காசிப் பேசிட்டே இருக்காங்க. அதை நமக்கு பிச்சு பிச்சு காட்டுறாங்க எபிசோட் ஃபுல்லாக. அவங்க மட்டும் தான் காசிப் பேசுகிறாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க, எல்லாருமே குரூப் குரூப்பாக பிரிஞ்சு பிரிஞ்சு உட்காந்து ஃபுல்லாக காசிப் தான் பேசிட்டு இருக்காங்க. அதை தான் இன்னைக்கு எபிசோடில் காமிச்சிட்டே இருக்காங்க ரிப்பீட்டடாக நமக்கு. தினேஷ்க்கும் விஷ்ணுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பெட் ஒன்று போயிட்டு இருக்குங்க. என்னன்னா, விசித்ரா அந்த மணி பாக்ஸை எடுப்பாங்களா மாட்டாங்களா, அதுதான். விசித்ரா அந்த பணப்பெட்டியை கன்ஃபார்ம் எடுப்பாங்கன்னு விஷ்ணு சொல்றாரு. பட் தினேஷ் கண்டிப்பா எடுக்க மாட்டாங்கன்னு பெட் கட்டுறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா இதே மேட்டரை மாயா கிட்ட தினேஷ் டிஸ்கஸ் பண்ணிட்டு வராரு. அப்போ மாயா என்ன சொல்றாங்க, விசித்ரா எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உடனே தினேஷ் விஷ்ணு கிட்ட என்னப்பா பெட்ல நீ ஜெயிச்சிரோ போல இருக்கே அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காரு. விஷ்ணு அண்ட் தினேஷ் மாயாவை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்போ விஷ்ணு என்ன சொல்றாருன்னா, மாயாக்கு வந்து எல்லாருமே டிஷ்யூ பேப்பர் மாதிரி தான் யூஸ் பண்ற வரைக்கும் பண்ணிட்டு தூக்கி விசாட்டிடுவாங்க. அவங்க வந்து எமோஷனலா ப்ளே பண்றாங்க எல்லார்கிட்டயுமே. பிரதீப் மேட்டர்லயும் சரி, நிக்சன் ஐஷு மேட்டர்லயும் அதே தான் பண்ணாங்க அப்படின்னு சொன்னப்போ தினேஷ் என்ன சொல்றாரு, நேற்று நீங்க அவங்க சொன்னதை கவனிச்சிங்களா அப்படின்னு கேட்டப்போ இல்ல நான் கவனிக்கல அப்படின்னு விஷ்ணு சொல்றாரு. அந்த கவனிக்காத மேட்டர் என்னன்னா, மாயாக்கு ஐஷு ஃபேஸே மறந்து போச்சான். பட் அவங்க கூட இருந்த ஃபீலிங்ஸ் மட்டும் ஞாபகம் இருக்குதாங்களே. தினேஷ் மணி கிட்ட அந்த பணப்பெட்டியை நீ எடுப்பியா அப்படின்னு கேட்கறாரு. அதுக்கு மணி இல்ல ஹெல்மெட் ஆனா கூட எடுக்கக்கூடாதுன்ற எண்ணத்தில் தான் வந்திருக்கேன், பட் சுச்சுவேஷன்ஸ் வேரி ஆகலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு விஷ்ணு என்ன அட்வைஸ் கொடுக்குறாருன்னா, உனக்கு எடுக்கணும்னு தோணுச்சுன்னா விசித்ரா வந்து உனக்கு லெக்சர் கொடுப்பாங்க, அதெல்லாம் கேட்காத, நீ இப்போ டேரெக்டாக எடுத்துட்டு போயிட்டே இரு, நீ கொஞ்சம் கேப் விட்டுனா அவங்க எடுத்துட்டு போயிட்டே இருந்துருவாங்க அப்படின்னு இன்டெரக்டா அட்வைஸ் கொடுக்குறாரு. நெக்ஸ்ட் விசித்ரான் பூர்ணிமா காசிப் பேசிட்டு இருக்காங்க. அதுல என்ன பேசுறாங்கன்னா, ஓட் பண்ணா ஒரு தப்பான பர்சன் கூட கேம் ஜெயிச்சிடலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பூர்ணிமா அப்படி இல்லை, நமக்கு பிடிச்சவங்க இருந்தாலும் அந்த பிடிச்சவங்க ஓட் பண்ணணும் நமக்காக, அந்த மாதிரி ஃபேன்ஸ் தான் வேணும் வின் பண்ணுறதுக்கு அப்படின்னு பூர்ணிமா சொல்கிறாங்க. இந்த டாபிக் ஸ்லோவாக டைவர்ட் ஆகி அர்ச்சனா பக்கம் போகுது. அப்போ பூர்ணிமா என்ன சொல்கிறாங்கன்னா, டாமக்ஸ் டாஸ்கில் பார்த்தப்போ நான் ரவீனாக்கு தான் அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு நினச்சேன், பட் இன்னொரு டீமில் வந்தப்போ கூட அர்ச்சனாக்கு தான் ஓட் அதிகமாக வந்துச்சு. ஸோ அர்ச்சனாக்கு வெளியே நான் நிறைய பேர் ஓட் பண்ணுறவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க பூர்ணிமா. அண்ட் அதுக்கு ஆட் ஆன் பண்ணுற மாதிரி விசித்ராவுமே, ஆமாம் அவள் நல்லா தான் பேசுகிறா, அவளுக்கு என்ன பேசணும்னு கரெக்டாக தெரியுது, வீக்கெண்ட் எபிசோடில் கூட சூப்பராக பேசுகிறா, and she deserves to be the winner அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. அந்த அன்சீன் கிளிப்பிங்ஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இப்போ அதில் ஒன்று பார்க்கலாங்க. என்னன்னா, விசித்ரா, நிக்சன், மாயா எல்லாருமே வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிட்டு வந்திருக்காங்க இந்த பிக் பாஸ்க்காக. இந்த ஒரு லட்ச ரூபாய் எதுக்கு செலவு பண்ணாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அவங்க ஆக்சசரிஸ் அண்ட் காஸ்டியூம்ஸ்க்கு தாங்க.
புவர் ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிக்சன்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. பார்த்தா அவர் ஒன் லேக் காஸ்டியூம்ஸ்க்கு மட்டும் செலவு பண்ணியிருக்காருங்க. அண்ட் விசித்ரா என்ன சொல்கிறாங்க, இன்னமும் செலவு பண்ணியிருப்பாங்க, அதுக்கு வெளியே போனால் தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஜென்ரலாக பார்த்தா ஒன் லேக் ப்ளஸ் செலவு பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க காஸ்டியூம்ஸ் மட்டுமே. அண்ட் பூர்ணிமாவும் twenty thousand skin care and makeup மட்டும் செலவு பண்ணிட்டு வந்திருக்காங்களாம். அப்படியே அந்த இன்னொரு அன்சீனும் பார்த்துட்டு போயிடலாம். என்னன்னா விசித்ரா வந்து தூங்கிட்டே இருக்காங்க. அதுக்கு நாய் குலைக்க ஆரம்பிக்குது. இவங்க எந்திரிச்சு பிக் பாஸே திட்டுறாங்க. எவ்வளோ தைரியம் பார்த்தீங்களா? என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லாரும் அங்கங்கே தனித்தனியாக உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, நான் மட்டும் இங்கே தனியாக உட்காந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி படுத்து தூங்குறாங்க. அதுவும் ஒரு பத்து நிமிஷம் தூங்க விட்டா என்ன ஆகிடும் உங்களுக்கு அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் ஹார்ஷாக பேசிட்டு கம்முன்னு படுத்து தூங்குறாங்க திருப்பி. இதெல்லாம் ரூல் பிரேக்னு அப்படியே கன்ஃபெஷன் ரூம் கூப்பிட்டு வெளியே அமுச்சு விட்டுறாங்க. அப்பதான் பிக் பாஸ் யாருன்றதா உங்களுக்கு புரியும். அப்புறம் small boss big boss house பிரிக்கிறாங்க. ஸ்மால் பாஸ் ஃபுல்லாக பாய்ஸ் போயிடுறாங்க, பிக் பாஸ் ஃபுல்லாக கேர்ள்ஸ் வந்துடுறாங்க. அண்ட் நாமினேஷன் பிக் பாஸ் ஒரு ப்ராங்க் பண்ணார் பாருங்க, பா காட்டு மொக்கைங்க. அந்த மொக்கையை போட்டு எல்லாருமே நாமினேட்டட் எக்ஸப்ட் விஷ்ணுன்னு சொல்லிட்டாருங்க. நியூ இயர்க்கு டாஸ்க் ஒன்று வைக்கிறாங்க. அதில் வெறும் பாய்ஸ் மட்டும் தான் பங்கேற்கணுமாங்க. அதில் அவங்க ஜெயிச்சாங்கன்னா பார்ட்டி அண்ட் டின்னர் வைக்க போறன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லியிருக்காரு. அந்த டாஸ்க்கில் அவங்க ஜெயிக்கிற வரைக்குமே வேணுனே பஸ் அடிக்காமல் வச்சிருந்தாங்க போல. அவங்க ஜெயிச்ச உடனே பஸ் அடிச்சு முடிச்சு விட்டாங்க. அப்புறம் விஷ்ணு மணியும் வீக்கெண்ட் எபிசோட் பற்றி பேசிட்டு இருக்காங்க. என்னன்னா மணி அண்ட் மாயா வந்து ஒரே கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. அப்போ ரவீனா வந்து நீங்களும் பிங்க் கலர் ட்ரெஸ் அப்படின்னு கேட்டப்போ மாயா கேவலமான ஒரு ரியாக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மணியும் லைட்டாக கலாய்ச்சிட்டு இருக்காரு. அதை வச்சு மணி என்ன சொல்றாருன்னா, அவங்களுக்கு எவ்வளோ வயித்தெரிச்சல் பாருங்க, சும்மா சும்மா நோண்டிட்டு இருக்காங்க, அவங்ககிட்ட ஒரு கைண்ட்னஸே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அடுக்கிட்டே போறாரு மாயாவை பற்றி. அண்ட் அதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி விஷ்ணுவும் ஆமா அவங்க பண்ற எல்லாமே ஒரு வெஞ்சன்ஸ் வச்சு தான் பண்றாங்க, மனிதாபிமானமே அவங்ககிட்ட கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அண்ட் விசித்ரா அவங்க நடிச்சிட்டு இருந்தப்போ அந்த கண்ணடிக்கிறது கிஸ் பண்ற மூமெண்ட்ஸ் எல்லாமே பூர்ணிமா அண்ட் மாயாவுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களே ஒரு சீன்ல என்ன சொல்றாங்கன்னா அதெல்லாம் மறக்கணும் தான் இங்க வந்திருக்கன்றாங்க. இப்போ அவங்களே திருப்பி ரீகால் பண்ணி எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. என்னதான் சொல்ல வராங்கன்னே நமக்கு புரியலைங்க. அவங்களோட எண்ணங்களே ரொம்ப ரொம்ப கேவலமாக போயிட்டு இருக்குங்க வர வர. அப்புறம் பார்ட்டி டின்னர்னு எல்லாம் ஜாலியாக இருக்காங்க. கிளைமேக்ஸில் தினேஷ் விஷ்ணு அண்ட் மணி பேசிட்டு இருக்காங்க. அப்போ தினேஷ் ஒரு ஸ்ட்ராட்டஜியை சொல்றாரு. என்னன்னா பணப்பெட்டி வர்றப்போ நம்ம அதை எடுக்கிற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்து ரெண்டு ரூபாய்க்குள்ள ஒருத்தரை முடிச்சு அமுச்சு விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓப்பனாக ஸ்ட்ராட்டஜி வந்து மணி அண்ட் விஷ்ணுக்கு சொல்லிட்டு இருக்காரு. என்ன சொல்ல வர்றாருன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே பணப்பெட்டி எடுக்க விடக்கூடாது, அப்படி யாராச்சும் எடுக்கிற மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா நம்ம எடுக்கிற மாதிரி போயிட்டு அவங்களே எடுக்க வச்சிடணும் அப்படின்னு ஒரு சூப்பரான ஸ்ட்ராட்டஜி ஒன்று வச்சிருக்காருங்க. அவ்வளோதாங்க இன்னைக்கு எபிசோட். ஓவராலாக இன்னைக்கு ஃபுல்லாகவே பணப்பெட்டியை பற்றி டிஸ்கஷன்ஸ் தான் போயிட்டு இருக்குங்க. அந்த பணப்பெட்டியை யார் எடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காமன் மேன். பாய்.